பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆன்லைன் பேசிக் குர்ஆன் வழிகாட்டல் பாடத்தொடரில் இரண்டாவது சுற்று, அதாவது அரபு அடிப்படை எழுத்துக்களில் வரக்கூடிய கூட்டெழுத்தாக வரக்கூடிய மட்டுமுண்டான ஹா உடைய தோற்றங்களை தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அதற்கு வரக்கூடிய உதாரணங்களையும் இங்கே நான் இன்றைக்கு காட்டுறேன் பாருங்கள். இது ஹா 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 ஹா. பாருங்க, ஆரம்ப ஒரு வார்த்தையில் ஆரம்பத்தில் வரக்கூடிய ஹாவுக்கு ஒரு உதாரணம். ஹா மீம் தால். இது மத்தியில் வரக்கூடிய ஹாவுக்கு மற்றும் உண்டான ஒரு உதாரணம். மீம் ஹா மீம் தால். இது ஹாவுக்கு ஒரு வார்த்தையில் கடைசியில் வரக்கூடிய மற்றும் உண்டான ஒரு தோற்றம். ஷீன் ஹா. இது பாருங்க, இது பெயர் சொற்கள். பொதுவாக பெயர் சொற்களில் அலிஃப்லாம் அரபில் இணைஞ்சு வரும். பாருங்க, இதில் அலிஃப்லாம் சேர்ந்துருக்குது. பாருங்க, அலிஃப் லாம் அலிஃப் லாம் ஹா மீம் தால். இந்த வார்த்தையிலையும் அலிஃப்லாம் சேர்ந்து வந்திருக்குது. பாருங்க, அலிஃப் லாம் மீம் ஹ மீம் தால். இந்த சொல்லிலையும் அலிஃப்லாம் சேர்ந்து வந்திருக்குது. பாருங்க, அலிஃப் லாம் ஷீன் ஹா. இது பாருங்க, ஹா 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 அலிஃப் ஹா வாவ் ஹா யா. இந்த முறையில் பிள்ளைகளுக்கு இந்த ஹாவுடைய கூட்டெழுத்தில் வரக்கூடிய தோற்றங்களுக்குண்டான உதாரணங்களையும் அதனுடைய தோற்ற அமைப்புகளையும் நல்ல முறையிலே வெளிப்படுத்துங்க. ஜஸல்லாஹு அன்னா வ அன்கும்.